ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show. Welcome to Maatram make a change. இன்னைக்கு நம்மளோட வீடியோல நம்ம என்ன ஒரு டாபிக் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு உங்களை பிடிக்குமா பிடிக்காதா? அதாவது உங்களுடைய லவரா இருக்கலாம், லைஃப் பார்ட்னரா இருக்கலாம், இல்ல உங்களுடைய சோல்மேட்டா இருக்கலாம், ஒரு ஆணா இருக்கலாம், ஒரு பெண்ணா இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு உங்களை பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றதுதான் இந்த ஒரு வீடியோ மூலமா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோல பாத்துட்டீங்க அப்படின்னா டோட்டலா நைன் கொஸ்டின்ஸ் வந்துட்டு கேட்க போறோம். ஸோ ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் வந்துட்டு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதுல ஏதாவது ஒண்ணு நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க சூஸ் பண்ண ஆன்சருக்கு நேரா இருக்கக்கூடிய மார்க்ஸும் நோட் பண்ணிட்டே வாங்க. அண்ட் ஃபைனலா அவருக்கு உங்களை பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உங்களுடன் பேச ஏதாவது காரணங்கள் கண்டுபிடித்து பேச முயற்சிப்பாரா? ஆப்ஷன் ஏ உண்மையில் அப்படி இல்லை. ஆப்ஷன் பி சில சமயங்களில் நடக்கும். ஸோ இதுல உங்களுடைய ஆன்சர் என்ன அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான டென் செகண்ட்ஸ் இதோ. ஸோ இப்போ நீங்க சூஸ் பண்ண ஆன்சருக்கு நேரா இருக்கக்கூடிய மார்க் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான செகண்ட் கொஸ்டின், உங்களுடன் பேசும்போது கோபப்படுவாரா? ஆப்ஷன் ஏ ஆம் கோபப்படுவார். ஆப்ஷன் பி இல்லை அப்படி இல்லை. ஸோ இதுல உங்களுடைய ஆன்சர் என்ன அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான டென் செகண்ட்ஸ் இது. ஸோ இப்போ நீங்க சூஸ் பண்ண ஆன்சருக்கு நேரா இருக்கக்கூடிய மார்க் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான தேர்ட் கொஸ்டின், உங்களுடன் பேசும்போது அவர் உங்களை சிரிக்க வைக்க முயற்சிப்பாரா? ஆப்ஷன் ஏ சில சமயங்களில் நடக்கும். ஆப்ஷன் பி உண்மையில் அப்படி இல்லை. ஸோ இதுல உங்களுடைய ஆன்சர் என்ன அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான டென் செகண்ட்ஸ் இது. ஸோ இப்போ நீங்க சூஸ் பண்ண ஆன்சருக்கு நேரா இருக்கக்கூடிய மார்க்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஃபோர்த் கொஸ்டின், அவர் உங்களுடன் இருக்கும்போது அவர் உங்களுக்கு சிறந்தவராக தெரிகிறாரா? ஆப்ஷன் ஏ உண்மையில் அப்படி இல்லை. ஆப்ஷன் பி ஆம் சிறந்தவராக தெரிகிறார். ஸோ இதுல உங்களுடைய ஆன்சர் என்ன அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான டென் செகண்ட்ஸ் இதோ.
இப்போ நீங்க சூஸ் பண்ண ஆன்சருக்கு நேரா இருக்கக்கூடிய மார்க் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஃபிஃப்த் கொஸ்டின், நீங்கள் சண்டை வரும் என்று எண்ணும் போதெல்லாம் சண்டை ஏற்படுகின்றதா? ஆப்ஷன் ஏ உண்மையில் அப்படி இல்லை. ஆப்ஷன் பி ஆம் சண்டை ஏற்படுகின்றது. ஸோ இதுல உங்களுடைய ஆன்சர் என்ன அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான டென் செகண்ட்ஸ் இதோ. ஸோ இப்போ நீங்க சூஸ் பண்ண ஆன்சருக்கு நேரா இருக்கக்கூடிய மார்க் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான சிக்ஸ் கொஸ்டின், அவர் உங்களோடு பேசும் போதெல்லாம் அவர் பதட்டமாக தெரிகிறாரா? ஆப்ஷன் ஏ சில சமயங்களில் அப்படி தெரிகிறார். ஆப்ஷன் பி உண்மையில் அப்படி இல்லை. ஸோ இதுல உங்களுடைய ஆன்சர் என்ன அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான டென் செகண்ட்ஸ் இதோ. ஸோ இப்போ நீங்க சூஸ் பண்ண ஆன்சருக்கு நேரா இருக்கக்கூடிய மார்க் நோட் பண்ணிக்கோங்க. செவன்த் கொஸ்டின், அவர் உங்களை ரகசியமாக பார்த்து கொண்டிருப்பதை நீங்கள் கண்டுபிடித்திருக்கிறீர்களா? ஆப்ஷன் ஏ பலமுறை நடந்திருக்கிறது. ஆப்ஷன் பி ஒரு முறை அல்லது இரண்டு முறை. ஸோ இதுல உங்களுடைய ஆன்சர் என்ன அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான டென் செகண்ட்ஸ் இதோ. இப்போ நீங்க சூஸ் பண்ண ஆன்சருக்கு நேரா இருக்கக்கூடிய மார்க் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான எயித் கொஸ்டின், அவருடன் நீங்கள் இருக்கும்போது அவருடைய நண்பர்கள் உங்களை பார்க்கிறார்களா? ஆப்ஷன் ஏ அப்படி நடக்கவில்லை. ஆப்ஷன் பி அப்படி நடந்துள்ளது. ஸோ இதுல உங்களுடைய ஆன்சர் என்ன அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான டென் செகண்ட்ஸ் இது. இப்போ நீங்க சூஸ் பண்ண ஆன்சருக்கு நேரா இருக்கக்கூடிய மார்க் நோட் பண்ணிக்கோங்க. நைன்த் கொஸ்டின், அவர் உங்களுடன் ஏதோ ஒரு வகையில் தொடர்பில் இருப்பாரா? ஆப்ஷன் ஏ தொடர்பில் இருந்து கொண்டே இருப்பார். ஆப்ஷன் பி அப்படி நடந்ததே இல்லை. ஸோ இதுல உங்களுடைய ஆன்சர் என்ன அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான டென் செகண்ட்ஸ் இதோ. ஸோ இப்போ நீங்க சூஸ் பண்ண ஆன்சருக்கு நேரா இருக்கக்கூடிய மார்க் நோட் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ டோட்டலா நைன் கொஸ்டின்ஸும் முடிஞ்சது. ஸோ இந்த நைன் கொஸ்டின்ஸ்க்கும் நீங்க வந்து என்ன மார்க்ஸ் நோட் பண்ணியிருந்தீங்களோ அது எல்லாமே வந்து டோட்டல் பண்ணிக்கோங்க, அதாவது கூட்டிக்கோங்க. ஸோ நீங்க டோட்டல் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஆன்சர் நைன்டி டு ஒன் தேர்ட்டிக்குள்ள இருந்தது அப்படின்னா உங்களை அவர் மனதார காதலிக்கிறார், அவருக்கு நம்பிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். சில நேரம் கோபக்காரராக இருந்தாலும் உங்கள் நடவடிக்கையால் அவரை சமாதானப்படுத்த பழகிக் கொள்ளுங்கள். மேபி உங்களுடைய டோட்டல் ஒன் ஃபார்ட்டில இருந்து ஒன் எயிட்டிக்குள்ள இருந்தது அப்படின்னா உங்களுக்குள் அவர் நம்மை உண்மையால் அவர் நம்மை உண்மையாக காதலிக்கிறார் என்ற சந்தேகம் இருக்கலாம். அப்படி சந்தேகம் இருந்தால் அவரிடம் நேரடியாகவே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அவர் நல்லவராக தென்பட்டாலும் உங்கள் மீது அவருக்கு ஈர்ப்பு இல்லாமலும் இருக்கலாம். இந்த ரெண்டுல உங்களுடைய ஆன்சர் என்ன அண்ட் அவருக்கு உங்களை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்றத இந்த வீடியோ மூலமா கண்டிப்பா தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுடைய டோட்டல் மார்க்ஸ் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்மளுடைய மாற்றம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இதோட நான் கிளம்புறேன். மறுபடியும் இன்னொரு ஷோல மீட் பண்றேன். This is Preethi signing off. Tata, bye, take care.